வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இவர்தான் அடுத்த ஜனாதிபதி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இவர்தான் புலிகளை அழிப்பதற்கு அதாவது அத்திவாரம் போட்டவர், கருணாவை பிரித்தவர். இவருடைய சாதனைகளை சொல்லப்போனால் அது பலது. அதனால்தான் இவர் ஏதோ கடந்த முறை மக்கள் இவருக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் நேஷனல் லிஸ்டில் வந்து இன்றைக்கு ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக பெரிய பிரச்சனையிலிருந்து மக்களை மீட்டிருக்கின்றார். தமிழர்களின் அழிவுக்கு முக்கிய காரணமானவர் இவர்தான். இவரோடு சேர்ந்து சுமந்திரன் சம்பந்தன் அடித்த நாடகம் நல்லாட்சியில் இவர் பிரதம மந்திரியாக இருந்த பொழுது தமிழர்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அதை தருகின்றோம் இதை தருகின்றோம் என்று ஏமாற்றிய வள்ளல். ஆனால் எதையும் தரப்போறவர் அல்ல. இப்பொழுது இறங்கி வந்திருக்கின்ற காரணம், இந்த தேர்தலில் தமிழர்களின் வாக்கு ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றபடியினால் இவர் இறங்கி வந்திருக்கின்றார். திரும்பவும் சுமந்திரன் நாடகமாடத் தொடங்கியிருக்கின்றார். சுமந்திரன் தமிழ் மக்களின் தமிழரசு கட்சியின் ஏகோதிபத்திய பிரதிநிதி அல்ல, பேச்சாளரும் அல்ல. ஆனால் எடுத்ததுக்கெல்லாம் பேசுகின்றார். நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தை பற்றி, முந்த நாள் நடந்த பொதுக்கூட்டத்தை பற்றியெல்லாம் பேசியிருக்கின்றார். அவருடைய பேச்சு தமிழ் மக்களுக்கு ஒரு எரிச்சலாகத்தான் இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் இவரோடு இந்த பிரச்சனையை கையாளுவதற்கு நாங்கள் ஒரு நாடு, வெளிநாடு எங்களுக்கு மத்தியஸ்தம் வகிக்க வேண்டும். அந்த வெளிநாட்டை வைத்து இவரோடு ஒப்பந்தம் போட்டு இந்த தேர்தலில் தமிழ் மக்கள் இவருக்கு ஆதரவளிக்கலாம். அதுதான் ஒரே ஒரு வழி. அந்த வழி மூலம் அந்த வெளிநாட்டு எங்களுக்கு ஆதரவாக இயங்கி இவர் சொல்லி கட்டளையிடுகின்ற கட்டளைகளுக்கு இவர் அதை செய்ய முன்வரலாம் வெளிநாட்டு ஆதரவோடு. இல்லாவிட்டால் நாங்கள் எத்தனை ஒப்பந்தங்கள், எத்தனை வாக்குறுதிகளை நம்பினோம், நடத்தப்படவில்லை. சிங்கள பேராதிக்கம் ஒரு நாளும் தமிழர்களுக்கு விமோசனம் கொடுக்கப் போவதில்லை. இதை நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அன்பான என்னுடைய தமிழ் மக்களே, ஏமாந்து விடாதீர்கள். இந்த தமிழரசு கட்சியின் பேச்சை கேட்டு, சுமந்திரனின் பேச்சை கேட்டு ஏமாந்து விடாதீர்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இவரை நல்லவரா கெட்டவரா என்று எனக்கு தெரியாது, அதை என்னால் சொல்ல முடியாமல் இருக்கின்றது. ஆனால் தமிழர் பிரச்சனையை எடுத்தமென்றால் இவர் கெட்டவர் என்று தான் சொல்ல முடியும். அது 100% அடித்து சொல்லுவேன். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இவர் ஒரு சாதனையாளர் என்பது அநேகருடைய அக்செப்ட் பண்ணின, அதாவது அவர்கள் சொல்லுகிற காரணம். இன்றைக்கு தமிழர்கள், கொழும்பில் இருக்கின்ற தமிழர்கள், மலையகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் இவருக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் வடகிழக்கு தமிழர்கள், இன்றைக்கு அங்கே வாழுகின்றவர்கள், கணக்க சொல்லனா துன்பங்களை அனுபவித்தவர்கள் நிச்சயமாக ஒரு முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அந்த நிலை எங்களுடைய அரசியல்வாதிகள் அதை புரிந்து கொண்டு சரியாக செயல்பட்டால் தேர்தலில் வாக்களியுங்கள், இல்லை என்றால் தேர்தலை பஸ்கரியுங்கள். இதுதான் சரியான தரமான தமிழன் எடுக்க வேண்டிய முடிவு. நன்றி, வணக்கம் சொந்தங்களே.